போலி விதை நெல்லால் லால்குடியில் முன்னூறு ஏக்கர் பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் உரிய நடவடிக்கை எடுத்து நஷ்டஈடு வழங்கக்கோரி திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் ஐயாக்கண்ணு தலைமையில் விவசாயிகள் மனு அளித்தனர். திருச்சி மாவட்டம் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புள்ளம்பாடி மற்றும் வெங்கடாசலபுரம், வெள்ளனூர், புங்கைசங்கேந்தி உள்ளிட்ட பகுதிகளில் சம்பா சாகுபடி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் சுமார் முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் அம்மன் சோனா, தனுஷ்டா, அமோக் உள்ளிட்ட நெல் ரகங்கள் நடப்பட்டதாகவும், நடவு செய்த இருபது நாட்களிலேயே பயிர் முழுமையாக வளர்ச்சி பெறாமல் சிறிய கருதுகளாக வந்ததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட விதை விற்பனை மையங்களில் வாங்கிய நெல்லை கொண்டு பயிரிட்டதுடன் ஏக்கருக்கு முப்பதாயிரம் வரை செலவு செய்துவிட்டு தற்போது சாகுபடி முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே விவசாயிகளுக்கு போலி விதை நெல்லை வழங்கி மகசூல் இழப்பை ஏற்படுத்தி நிலத்தை பாதிப்படையச் செய்த போலி விதை நெல்லை விற்பனை செய்த நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்டஈடு பெற்றுத்தரவும் வலியுறுத்தி விவசாய சங்க தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுடன் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து ஆட்சியரிடம் முறையிட்டனர். திருச்சி மாவட்டத்தில் இதுபோன்று போலியான விதை நெல் விற்பனை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருவதாகவும், வேளாண் துறை அதிகாரிகள் கண்டுகொள்ளாததால் விவசாயிகளும் விவசாயமும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே போலியான விதை நெல்லை விற்பனை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்டஈடு பெற்றுத்தர வேண்டுமென கோரிக்கை விடுத்தனர்.
சரிங்கய்யா. இருப்பா இருப்பா இருப்பா. ஒரு வந்து நம்ம ஏடிஏ எல்லாரும் போனாங்கய்யா. உங்களுக்கும் வேற நெல் நட்டுருக்கிறது நல்லா இருக்கு. அடுத்த வய இந்த நெல் இப்படி போயிடுச்சு. நான் எழுதுறாப்புல ரிப்போர்ட் எழுதுறாரு ஒருத்தர், அவர் பேரை நான் சொல்றேன். இங்க பாருங்க என்ன ரிப்போர்ட் தண்ணி ஆகலாங்க. அது வந்து புள்ளம்பாடி கடைசி, அது தண்ணியே இருக்காதாங்க. அசிங்கமா எழுதுறாரு. நான் ஏடிஏ கூப்பிட்டு கேட்டேன். இப்போ இந்த பாருங்க ஐயா, ஐயா ஒரு ஈத்து இங்க பாருங்க ஐயா, பாருங்க இது. ஆனா மறந்துடு, நூத்தி இருபது நாள்ல வர ஈத்து இங்க பாருங்க, ரெண்டு கருது இப்படி வச்சுட்டு பாருங்க.
காலேஜ் வல்லுநர் வந்து விதை கோளாறு தான்.
விதை பாருங்க.
சூப்பர் அம்மன் ஒரு வெரைட்டி
இவர் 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 அலெக்சாண்டர், இவர் பேர் என்ன? அம்பேத்கர்.
அம்பேத்கர் சார். இவர் வயல்ல நின்று பார்த்துட்டு விதை நெல்லு தான் கோளாறுங்க, சாக்கு குடோன்ல ரொம்ப நாள் வச்சிருந்தனால இது மாதிரி தான் வரும் அப்படின்னு எங்கள்கிட்ட சொல்லிட்டு போனார் சார்.
இவர் தான் வயல்ல நின்று பார்த்துட்டு
அம்பேத்கர் சார் வந்து ஒரு ஹெச்ஓடி. ஆ சார், இல்லை இல்லை, அவர் அந்த ஃபீல்டு மட்டும் தான். இந்த ரகம் வந்து இப்போ இந்த சூப்பர் அம்மன்கிற ரகம் மட்டும் தான் பாதி விவசாயம் அவ்வளோதான் அப்படின்ட்டாரு. ஆனால் அங்கே போய் ரிப்போர்ட் கொடுக்குறாரு.
இப்ப இந்த பாருங்க, ஒரு ஒரு மருந்து மருந்து வாங்கி அடிச்சாச்சு. இந்த மருந்து
உள்ள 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 நிற்கிறாங்க ஐயா.
சார் இந்த கருதை பாருங்க சார், இங்கே வாங்க, இங்கே கருதை பாருங்க. சும்மா ஒரு ஒரு வரக்கடை பெருசுன்னு பாருங்க சார். விவசாயிகளுக்கு லாபகரமான விலையை தரேன்ட்டு அதையும் கொடுக்கல. கார்பரேட் கம்பெனிக்கு இருபத்தி இருபத்தி நாலு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணாங்க, விவசாய கடன் தள்ளுபடி பண்ணல. ஆனால் எங்களுக்கு கொடுக்கின்ற விதையாவது ஒழுங்காக கொடுக்கணும் அரசாங்கம். அரசாங்கம் பர்மிட் கொடுத்து விற்கிறான், விதையை விற்கிறான் கடையில். அந்த விதையை வாங்கி போட்டால் நூற்றி இருபது நாளில் வர கருது வர வேண்டியது அறுபது நாளில் கருது வருது. ஒரு கருது ஒன்றரை ஜான் இருக்க வேண்டியது, முக்கால் முழம் இருக்க வேண்டிய கருது ரெண்டு வரக்கடை கூட இல்லை. இது சம்மந்தமாக வந்து போய் கா காலேஜில் போய் மனு கொடுத்தா தண்ணி நின்றுச்சுன்னு சொல்கிறாங்க. இப்படி தண்ணி நிற்குமா எங்கேயாவது? தவறான கருத்துக்களை சொல்லி விவசாயியை ஏமாற்ற பார்க்குறாங்க. எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றால் நிரந்தரமாக நாங்கள் வந்து இங்கே கலெக்டர் ஆஃபீஸை இந்த முந்நூறு விவசாயி புள்ளம்பாடி பக்கத்தில், என்ன கிராமம் புள்ளம்பாடியிலே முந்நூறு ஏக்கரில் இது மாதிரி போயிடுச்சு.
புள்ளம்பாடி தான்.
இதற்கு உரிய நஷ்ட ஈடு விவசாயிகிட்ட விவசாயிகளுக்கு வாங்கி தருவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இப்போ உறுதி அளித்திருக்கிறார். பிஏ அக்ரியை கூட்டிகிட்டு போங்க, காமிங்க, நான் பண்ணுறேன்னு இருக்காங்க. எங்களுக்கு கிடைக்கலன்னா நாங்கள் நிரந்தரமாக இங்கேயே தங்கிக்கலான் இருக்கோம்.
ஐயா, ஏற்கனவே திருச்சி மாவட்டத்தில் அந்த மழை பாதிப்புலாம் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்குது. இப்போ இந்த மாதிரி ரகங்கிறீங்க, எந்த மாதிரி ந- நெல் ரகங்கள் இப்போ பாதிப்பு அதிகமாக இருக்குது திருச்சி மாவட்டத்தில்?
திருச்சி மாவட்டத்தில்
இரு இரு இரு.
இப்போ இந்த இது வந்து அம்மன் அம்மன் இது சூப்பர் அம்மன்னு பேர் இதுக்கு.
சூப்பர் அம்மன் லிவிங் ஸ்ட்ரீட்டு. ஒரு நிமிஷம் தலைவர்.
ஒரு ஒரு நிமிஷம் ஐயா ஐயா ஐயா.
த தனிஷ்தா தனிஷ்தான்னு ரெண்டு விதை கம்பெனிலேருந்து வாங்கினது. இதுக்கு பக்கத்துலேயே மற்ற விதை போட்டிருக்காங்க, பொன்னி, ஆந்திரா பொன்னி, மற்ற எல்லாம் அதெல்லாம் பிரமாதமாக இருக்குது. அது இருக்கும்போது இது மட்டும் இப்படி போயிடுச்சு. இதுக்கு காரணம் விதைன்னு அங்கே எங்ககிட்ட சொல்லிட்டு இங்கே வந்து மாற்றி பேசுகிறாங்க அதிகாரிகள். மாற்றி பேசுகிறதுக்கு கையூட்டு பெற்றாங்களா இல்லை என்ன காரணம்னு தெரியல.